வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி இருபத்தி ஆறுங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. ரெண்டு சென்ட் லேண்ட்லேங்க வடக்கு சைட்டில் வடக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஒரு இரநூறு மீட்டரும் கூட இருக்காதுங்க. ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் ரெண்டு சென்ட் லேண்ட்லேங்க வித் கார் பார்க்கிங்கோடு வந்துங்க டபுள் பெட்ரூம் வந்துடும். போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு ஒர்க் பண்ணி சகல வசதிகளோடு இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. டோர் எல்லாமே வந்துங்க தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஜன்னல் எல்லாமே மர ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலுங்க வித் ஃபால் சீலிங்கோட டிவி யூனிட்டோடய வந்துடுதுங்க. ஹால் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க. வித் நாலுக்கு ரெண்டு டைல்ஸோடய போட்டிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துருங்க. அது போக வந்து அவுட்டரில் வந்துங்க ஒரு பாத்ரூம் வந்துருங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸ்லேங்க வித்து கபோர்டு ஒர்க்கோட வால் பெயிண்டிங்கோடயே இருக்குதுங்க. இது பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. டைல்ஸ் எல்லாமே நாலுக்கு ரெண்டுங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா மூணுக்கு எட்டுங்கிற அளவில் வெஸ்டர்ன் டைப்பில் பெரிய சைஸ் பாத்ரூமாகவே இருக்குது. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துங்க சைல்டு பெட்ரூமுங்க. இது பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற அளவில் இதுவுமே வந்துங்க வார்ட்ரோப்பு கபோர்டு ஒர்க்கோடய பண்ணியிருக்கிறாங்க. வித்து பெயிண்டிங்கோட வந்துருக்கு. லைட்டிங் ஒர்க் எல்லாமே வந்துங்க ஃபினிஷிங் பண்ணிட்டாங்க. வந்தால் வந்து ஃபேன் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. தாராளமாக பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துலாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சிபில் ஸ்கோரை பொறுத்து பண்ணி தந்துடலாங்க. இது வந்து கிச்சனுங்க. ஆறுக்கு எட்டுங்கிற அளவு இல்லைங்க. வித்து மாடுலரோடய வந்துடும். ஃபுல் ஃபினிஷிங்கோட பக்காவாக நல்லா குவாலிட்டியாக பார்த்து பார்த்து பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க. பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு வாஷிங்டன் நகர்கிட்டே அமைஞ்சிருக்குதுங்க. வாஷிங்டன் பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.